இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கான்பூர் அருகே 8 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக 10 வயது சிறுவன் ஒருவன் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாஜக ஆட்சி நடந்து வரும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவது அனைவரும் அறிந்ததே. குறிப்பாக 18 வயதுக்குட்பட்ட மைனர் சிறுமிகள், பழங்குடியின தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த பெண்கள் வன்கொடுமை சம்பவங்களுக்கு ஆளாகி வருவதும் கணிசமாக அதிகரித்துள்ளது. என்கவுண்டர் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் உத்தரப்பிரதேச போலீசார் திணறி வருகிறார்கள். ஒருபுறம் சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருப்பதாக யோகி ஆதித்யநாத் அரசு கூறி வந்தாலும் ஊடகங்களில் நாளுக்கு நாள் பெண்கள் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களில் சிக்கும் சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக மைனர் குற்றவாளிகளின் எண்ணிக்கையும் அங்கு அதிகரித்து வருவது அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி. இந்த நிலைமையில்தான் 8 வயது சிறுமியை 10 வயது சிறுவன் ஒருவன் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கக்கூடிய சம்பவம் பெற்றோர்களையும் சமூக ஆர்வலர்களையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் அருகே வசிக்கும் கிராமத்தை சேர்ந்த 10 வயது சிறுவன் ஒருவன் தன்னுடைய வீட்டின் அருகே வசிக்கும் சிறுமியுடன் சகோதரன் போல பழகி வந்திருக்கிறான். அந்த சிறுமி 3ஆம் வகுப்பு படித்து வரக்கூடிய நிலைமையில் வீட்டு பாடம் சொல்லித் தருவதாக கூறி அந்த சிறுமி தனியாக இருந்தபோது பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறான். சிறுமி அலறியதால் அங்கிருந்து சிறுவன் தப்பி ஓடிய நிலைமையில் தன்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு வந்தபோது தனக்கு நேர்ந்த கொடூரம் குறித்து அந்த சிறுமி பெற்றோரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் இந்த சம்பவம் தொடர்பாக கான்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் பேரில் மிரட்டல், போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் அந்த சிறுவனை கைது செய்து சிறுவர் நீதிமன்ற குழு முன்பு ஆஜர்படுத்தி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்திருக்கிறார்கள். போலீசார் அந்த சிறுவனிடம் விசாரணை நடத்திய போது பெற்றோர் படிப்பதற்காக தனக்கு வாங்கி கொடுத்த செல்போனில் ஆபாச படங்கள் பார்த்ததாகவும் அதனைத் தொடர்ந்து சிறுமியிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் சொல்லியிருக்கிறான். இதனால் அதிர்ந்து போன போலீசார் சிறுவனுடைய பெற்றோர்களை அழைத்து அறிவுரை கூறி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆபாச படம் பார்த்து 10 வயதே நிரம்பிய சிறுவன் ஒருவன் 8 வயது சிறுமியை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்திருக்கக்கூடிய சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு செல்போன்கள் வாங்கி கொடுக்கும் பெற்றோர் உரிய முறையில் அவர்களை கண்காணிப்பதோடு முடிந்தவரை அருகிலிருந்தே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று போலீசார் அறிவுறுத்துகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.